ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ படத்தை பற்றின ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ரிலீஸ் டேட் வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வந்து வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது அந்த டேட் ஃபைனல் ஆன பிறகு தான் இந்தியன் டூக்கான ரிலீஸ் டேட் வந்து பார்த்தீங்கன்னா வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் மோஸ்ட் ப்ராபப்ளி ஏப்ரல் மேல தான் வந்து ரெண்டு மாதத்துக்குள்ளே தான் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஏப்ரலில் இந்தியன் டூ ரிலீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ அப்படின்னாலும் மார்ச் மாதம் வந்து ப்ரொமோஷன்ஸ் வந்து இருக்கணும்ல, இப்போயே வந்து சொன்னால் தானே உண்டு அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது புரியுது. அப்படி இந்தியன் டூ வந்து ஏப்ரல் ரிலீஸ் ஆகிற மாதிரி இருந்தது அப்படின்னா மார்ச்சில் அப்டேட் வந்து கண்டிப்பாக வந்துடும், இல்லை பிப்ரவரி எண்ட்லேயாச்சும் வந்துடும். அதுக்குள்ளேயும் இந்த டேட்டும் வந்து பார்த்திங்கன்னா வந்த பிறகு, எலெக்ஷன்ஸோட டேட் வந்த பிறகு கண்டிப்பாக வந்து நம்ம அதை பற்றிய ஒரு அப்டேட் வந்து வரும் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போதைக்கு ஏப்ரலில் ஃபிக்ஸ் ஆகிக்கோங்க, பட் டேட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. அப்படி மேபி அது எலெக்ஷன் டேட் வந்து பார்த்திங்கன்னா அதாவது வந்து கொஞ்சம் சிக்கலில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது டிலே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அடுத்து தனுஷ் கூட டி ஃபிஃப்டி, தனுஷோடைய ஃபிஃப்டி மூவி வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணுறாரு கேமியோ அப்படின்ற மாதிரி நேற்று நம்ம அப்டேட் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அதை நம்ம விசாரித்து பார்க்கும் பொழுது அந்த மாதிரி எதுவுமே வந்து இல்லை, அப்புறம் செய்யப்பட்டிருக்காரு கமல் சார். பட் வந்து அவருக்கு இருக்கிற அந்த ஒரு பிஸி ஷெடியூலில் வந்து அவருக்கு கதை பிடித்திருந்தாலும் நடிக்க மறுத்து விட்டார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நோ கேமியோவும் கிடையாது, எந்த ஒரு ரோலும் வந்து கிடையாது டி ஃபிஃப்டி படத்தில் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி கல்கி two eight nine eight A D அந்த படத்தோட ரிலீஸ் டேஸ் நைன்த் மே அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். கமல் சார் வந்து ஐந்து நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஷீட் வந்து கொடுத்துருக்காராம் to do the promotions of the movie. ஓகேங்களா? ஸோ அது எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். எந்த டேட்டு என்ன அப்படிங்கிறது தெரியல, ஏன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ் வேறு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கமல் சாரோடைய இந்தியன் டூ படத்தோடைய ஒர்க்கும் இருக்குது, தக் லைஃபும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்கள் இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. அடுத்து தக் லைஃப் படத்தை பற்றி ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டுங்க. என்ன அப்படின்னா த்ரிஷா இருக்காங்கல்ல, அவங்க கமல் சார் கூட செர்பியாவில் ஒரு ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக இருக்காங்களாம். ஏன்னா அதனுடைய ஒரு சினாரியோவை மணிரத்னம் அவர்கள் வந்து விளக்கும் பொழுது கமல் சார் கூட மூணாவது தடவை வந்து பார்த்தீங்கன்னா பங்கெடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். தூங்காவனம், மன்மத நம்பு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க கூட நடிக்கிறதுக்கு கமல் சார் கூட ரொம்ப ஆர்வமாக இருக்கேன், அது இல்லாமல் ஒரு ஃபுல் லெங்த் டைலாக்லாம் இருக்குது அவர் கூட பேசுகிற மாதிரி அப்படின்ற மாதிரிலாம் வந்து ரொம்ப ஆர்வமோட வெயிட் பண்ணிகிட்டு இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி செம்மையாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த மாதிரியான ஒரு இம்பேக்ட் வந்து அந்த படத்தில் நம்ம த்ரிஷா அவர்கள் வந்து மேக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இந்த சவுக்கு சங்கர் இருக்கார்ல, அவர் வந்து கமல் சார் வந்து டிஎம்கேவா காங்கிரஸா, யாருப்பா நீங்கள் திடீர்னு வந்து டிஎம்கே சப்போர்ட்டாக பேசுகிறீங்க, உங்களுக்கு படம் ஓடணும் அதுக்காக பேசுகிறீங்க, காங்கிரஸ் வந்து திடீர்னு எங்கள் அப்பா காங்கிரஸ்ன்றீங்க, மக்கள் நீதி மய்யத்தை எதுக்கு டார்ச்சர் ரைட் எடுத்து உடச்சிங்க டிவி அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்குறாங்க. நான் சவுக்கு சங்கர்ட்ட ஒரே ஒரு கேள்வி தான். ஆக்சுவலாக ஆறு வருஷமாக கமல் சார் கட்சி வச்சிருக்காரு, நீ மக்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்க வேண்டியதானே, என்ன எம்முக்கு மக்க நம்ம மக்கள் நீதி மையத்து கமல்ஹாசனுக்கு ஏன் ஓட்டு போடலன்னு சொல்லி நீங்கள் கேட்க வேண்டியதானே. ஆறு வருஷமாக நாங்கள் வந்து கர அரசியலில் இருப்போம், நிறைய விஷயங்கள் பண்ணுவோம், அதெல்லாம் பார்த்து நீங்கள் மதிக்க மாட்டீங்க. சரி அட்லீஸ்ட் ஒரு கூட்டணியாச்சும் போவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னே ஐயோ இவர் இப்படி சொன்னாங்களே, மக்களுக்கு அப்போ பண்ணுற ஆட்சியெல்லாம் வந்து பண்ண மாட்டாங்களா அப்படி மாதிரி சொல்கிறீங்கல்ல, அதுதான் நானும் கேட்குறேன். அது எப்படி நீங்கள் சொல்லலாம், அதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? நீ தான் ஓட்டு போடல கமல் சாருக்கு, அப்போ மூடிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகேங்களா? நம்மளும் மாறாது, மக்களே மாறாதப்ப கமல் சார் வந்து மாறாமல் இருக்கிறது சொல்கிறதுக்கு நீங்கள் யாரா? இல்லை என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம் கூட்டணி. ஆனால் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, டார்ச் லைட் தான் கமல் சார் நிற்பார், கை சின்னத்துலையோ இல்லை டிஎம்கே சின்னத்துலையோ அவர் வந்து நிற்கிறது கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் வேணால் பாருங்கள், சரியா? என்ன என்ன வேணாலும் உருட்டட்டும், எனக்கு கமல் சார் மேலே நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி மக்கள் நீதி மய்யம் ஏழாம் ஆண்டு ஸோ இருபத்தி ஒன்றாம் தேதி கமல் சாருடைய தலைமையில் ஆழ்வார்பேட்டை அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மண்டலம், மாவட்டம், ஒன்றியம், நகரம், வட்ட, கிளை எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பங்கெடுத்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து வந்துருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்களும் வாங்க, நானும் வந்து வர்றதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நான் மெம்பராக இல்லை, பட் கண்டிப்பாக நானும் வந்து ஒரு ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காகவே கமல் சாருக்காகவே நான் வந்து கண்டிப்பாக போவேன் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அங்கே மீட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான், சரிங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் ஒன்று வந்து பப்ளிஷ் ஆகிருக்கு. என்ன அப்படின்னா seven fifty crore net worth Kamal சாருக்கு இந்த வருஷம் மட்டுமே. சம்பளம், பிக் பாஸ், அரசியல் இது எல்லாம் சேர்த்து அவர் சம்பாதித்த அமௌண்ட் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க, நெட்ஒர்த் அப்படிங்கிறாங்க. ஸோ எப்படி அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது அவர் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து இருக்குது. டக்கு டக்கு டக்குன்னு நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு ப்ராஜெக்ட் ஆ நீங்கள் கணக்கெடுத்துட்டே போகலாங்க. பிக் பாஸ் சொல்லலாம், ஆடு சொல்லலாம், அப்புறம் வந்து நம்ம கல்கி சொல்லலாம், Indian two, Indian three, K H two thirty seven, two thirty four, Vikram, இந்த மாதிரி எல்லா இதுவுமே சேர்த்து கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் வந்து எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ வேறு லெவலில் செம அப்படிங்கிறது தான், சரியா? நீ ஏன்டா கமல் சார் ஃபேனாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல இலக்கியம் சொல்லி கொடுத்துருக்காரு, சரிங்களா? நல்ல படம் வந்து கொடுத்துருக்காரு, நல்ல எழுத்தாளர்களை அறிமுகப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரத்த தானம், உடல் தானம்லாம் பண்ணியிருக்காரு. அதனால நான் வந்து பெருமையாக சொல்கிறேன்டா கமல் சார் ஃபேன். உங்களுக்கு என்னடா பொறாம அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.